வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். டிடிவி தினகரன் இல்லத்தில் அண்ணாமலை ரகசிய சந்திப்பா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் இல்லத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்றில் அவர் வீட்டில் ரகசியமாக சந்தித்தாக செய்திகளெல்லாம் பரவி வந்த நிலையில்தான் தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளதாம். இதனையடுத்துதான் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைத்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோரும் அந்த கூட்டணியிலிருந்தே தங்களை விலக்கிக் கொண்டதாக செய்திகளும் கூறி வந்தார்கள். இது தொடர்பாகத்தான் இந்த மாத தொடக்கத்தில் செய்தியாளரை சந்தித்த டிடிவி தினகரன் பேசுகையில் கூட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இருந்தவரை எல்லாமே கண்டிப்பாக சரியாக இருந்த நிலையில்தான் இருந்தது. எங்களை கூட்டணிக்குள் அண்ணாமலை தான் கொண்டு வந்தார். என்னைப் போலவே அண்ணாமலை வெளிப்படையான நபர் ஒன்றும் தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டது எங்களுக்கு பெரும் அயதிர்ச்சியாக இருப்பதாக என்றும் டிடிவி தினகரன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாரா. அதாவது ஓ பன்னீர்செல்வம் என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறுவதற்கு தற்போதைய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் காரணம் என்றும் பன்னீர்செல்வம் விஷயத்தில் நயினாரின் செயல்பாடுகள் எனக்கு மன வருத்தத்தை அளித்ததாகவும் என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக வந்தது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதால் இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் அண்மையில் தெரிவித்திருந்தாராம். இந்த முடிவை எடுத்தோம் என்று கூட்டணி என்பது தேர்தலுக்காக மட்டும்தான், வெற்றி பெறும் கூட்டணியில்தான் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் இருப்போம் என்று அவர் பேசியிருந்தாராம். அது மட்டுமின்றி அதன் பின்னர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் நயினார் நாகேந்திரன் குறித்து கடுமான குற்றச்சாட்டுகளையாம் தொடர்ந்து முன்வைத்து வருகிறார் டிடிவி தினகரன் அவர்கள். எனினும் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் சந்தித்த அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனுடன் நாங்கள் தொலைபேசி மூலமாக பேசிதான் வருகிறோம், நட்பு ரீதியாக விரைவில் அவரை நாங்கள் சந்திப்போம், அது மட்டுமின்றி அவர் மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் சேர நாங்கள் கண்டிப்பான முயற்சிகளை எல்லாம் எடுப்போம் என்ற நிலையில்தான் அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாம். அது மட்டுமின்றி இந்த நிலையில்தான் தனது பாதுகாப்பு போலீஸ் மற்றும் வாகனத்தை தவிர்த்துவிட்டு மாற்றுக்காரில் அடையாறுள்ள டிடிவி தினகரன் இல்லத்துக்கு நேரில் சென்று சந்தித்தார் அண்ணாமலை அவர்கள். அது மட்டுமின்றி இரவு ஏழு பதினைந்து முதல் ஒன்பது மணி வரை சுமார் இரண்டு மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில்தான் டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து இருக்குமாறு அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருந்ததாகவும் அரசியல் வட்டாரத்தெல்லாம் பேசப்பட்டு வந்தது. அப்போது முதல்வர் யார் என தினகரன் கேட்போது விரைவில் கண்டிப்பாக இதற்கு பதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சந்திக்க ஏற்பாடு செய்கிறேன், அதையெல்லாம் அப்போது பேசிக்கொள்வோம் என அண்ணாமலை அவர்கள் பதிலளித்து அங்கிருந்து விடைபெற்றதாக செய்திகள் வட்டாரத்திலும் பேசப்பட்டு வந்ததா. அது மட்டுமின்றி இரவு உணவு கூட டிடிவி தினகரன் வீட்டிலே அருந்தியதாக அண்ணாமலை அவர்கள் கூறப்படுகிறாராம். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிச் சென்ற டிடிவி தினகரனை மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் சேர வலியுறுத்தியதாக அண்ணாமலை அவர் கூறப்பட்ட செய்திகள் அரசியல் வட்டாரத்திலே மிக பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்ததா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.